வணக்கம் அன்பான காதல் பிரியர்களே, காதல் கொள்பவர்களே, காதலர்களே. இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த கவிதை நெருப்பு கூட இந்த காதலில் நீராகின்றது. இதோ உங்களுக்காக அந்த கவிதை, நெருப்பு நீராகும் என் காதல். இதோ முதல் முதல் உன்னை கண்ட நொடியில் இந்த உலகமே வேறொரு நிறமாய் மாறியது. உன் அழகு கண்ணை கவர்ந்தது மட்டுமல்ல, என் உள்ளத்தின் ஆழத்திற்கே வந்து தங்கியது. உன்னை அடைய என் ஆத்மா ஒவ்வொரு நிமிடமும் துடிக்கிறது. அந்த துடிப்பின் சத்தத்தை நீ உணரமாட்டாய். அந்த உயிரின் சத்தத்தின் துளிகளை என் இதயம் சேர்க்க சேர்க்க உன் உயிர் என் வசம் ஆகிறது. நான் விழுந்தாலும் எழுந்தாலும் ஓடினாலும் நடந்தாலும் என் பாதை எங்கும் நீதான். உன்னை அடைய எனக்கு தீகூட குளிராகும். உன்னை அடைய எனக்கு தீ கூட குளிராகும். காலம் அதை எனக்காக கட்டளையிடும். காலம் அதை எனக்காக கட்டளையிடும். என் கனவுகளையும் சுகங்களையும் என் நேரத்தையும் உயிரின் துடிப்பையும் உனக்காக வைப்பேன். என் உயிரோடு கலப்பேன். என் வாழ்வின் ஆசை ஒன்றே ஒன்று, உன்னருகில் நான் நின்று உன் சிரிப்பின் ஒளியை என் உள்ளத்தில் சேமிக்க வேண்டும். அந்த சேமிப்பின் காலங்கள் கிடைத்தாலே என் பிறவியே பூரணமாய் மலரும். என் பிறவியே பூரணமாய் மலரும். முதல் முதல் உன்னை கண்ட நொடியில் இந்த உலகமே வேறொரு நிறமாய் மாறியது. உன் அழகு, உன் அழகு கண்ணை கவர்ந்தது மட்டுமல்ல, உன் என் உள்ளத்தின் ஆழத்திற்கே வந்து தங்கியது. உன்னை அடைய என் ஆத்மா ஒவ்வொரு நிமிடமும் துடிக்கிறது. அந்த துடிப்பின் சத்தத்தை நீ உணரமாட்டாய். அந்த உயிரின் சத்தத்தின் துளிகளை என் இதயம் சேர்க்க சேர்க்க உன் உயிர் என் வசம் ஆகிறது. நான் விழுந்தாலும் எழுந்தாலும் ஓடினாலும் நடந்தாலும் என் பாதையெங்கும் நீதான். உன்னை அடைய எனக்கு தீ கூட குளிராகும். காலம் அதை எனக்காக கட்டளையிடும். என் காதலுக்காக கட்டளையிடும். என் கனவுகளையும் சுகங்களையும் என் நேரத்தையும் உயிரின் துடிப்பையும் உனக்காக வைப்பேன். என் உயிரோடு கலப்பேன்.
என் வாழ்வின் ஆசை ஒன்றே ஒன்று, உன் அருகில் நான் நின்று உன் சிரிப்பின் ஒளியை என் உள்ளத்தில் சேமிக்க வேண்டும். அந்த சேமிப்பின் காலங்கள் கிடைத்தாலே என் பிறவியே பூரணமாய் மலரும். என் புறவியே பூரணமாய் மலரும் என் காதலுக்காக. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் நன்றி. கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேரும். முடிந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதை உடன் உங்களை சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.